நீங்கள் நினைச்ச ஒவ்வொரு விஷயமும் நடக்க போகுது. வாழ்க்கையில் செல்வம் சேரணும்னு நினச்சிங்க, சேரப்போகுது. நல்ல தொழில் அமையணும்னு நினைக்கிறீங்க, அமைய போகுது. குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க போகுது, பிரச்சனையே வராது. உறவுகள் உங்களை மதிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறவுகள் இனி மதிப்பார்கள். ஆனால் நீங்கள் எதையுமே செய்யாமல் எதுவுமே நடந்துடாது. என்ன செய்யணுன்றதையும் இதில் சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் முறைப்படுத்துங்க. ஏன்னா அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நமக்கு மிக மிக முக்கியம். நம்மளை யாருன்னு நமக்கு காட்டுறதுக்கு, பிறருக்கு இல்லை, நமக்கு காட்டுறதுக்கு. பிறருக்கான வாழ்க்கையை விட்டுட்டோம், நமக்கான வாழ்க்கையை வாழ போகிறோம். நமக்கான வாழ்க்கையை வாழும்போது அது பிறருக்கு உதவி செய்யக்கூடிய வாழ்க்கையா நம்ம சாயப்பா நம்மளை மாற்ற போகிறாரு. ஸோ கவனத்தை வைங்க, பதிவை முழுவதும் கேளுங்க. சைரா என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில எது நிரந்தரம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது நிரந்தரம் இல்லை. எது நிரந்தரம் இல்லைன்னு நினைக்கிறோமோ அதுவே நிரந்தரம். பல புரிதல்கள் பல அவமானத்துக்கு அப்புறம்தான் புரியுது வாழ்க்கையில. இந்த விஷயத்த முன்னாடியே புரிஞ்சிருந்தா நமக்கு எந்த ஆபத்தும் வந்திருக்காது. ஒரு சாய்ராமுடைய கேள்வி, என் வாழ்க்கையில சந்தோஷன்ற பக்கம் இல்லை, என் வாழ்க்கையில புகழ் பெருமை எதுவுமே இப்ப வரைக்கும் இல்லை. இதை பத்தி எத்தனையோ தடவை உங்ககிட்ட கேள்வி கேட்டிருந்த, நீங்களும் அதற்குரிய பதில்கள் ஆடியோவிலேயே இல்லை. நான் வெறுத்துட்டேன், புரியாத புதிரா என் வாழ்க்கை மாறுது. இதுக்கெல்லாம் ஒரே விஷயம் நான் என்ன நினைக்கிறேன்னா, சாய்பாவுக்கு என் மேல அன்பு இல்லையோ, என் மேல இரக்கம் இல்லையோ, என் மேல கருணை இல்லையோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பல விஷயங்கள் நிரந்தரம் இல்லாதது எல்லாம் நிரந்தரம் ஆகுதுன்ற வியப்பு பல வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு புரியுது. புரியும் போது நமக்கு வயசு இல்லை. இங்கே கூட ஒரு சாராம் அறுபது வயசை தாண்டினவங்க சொல்லியிருந்தாங்க, நாற்பது வயசுல இந்த புரிதல் இருந்துச்சுன்னா இந்த அறுபது வயசுல செமையா வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு. ஸோ முடியும் போது தான் எல்லாத்துக்குமே ஞானம் பிறக்குது. இதான் வேடிக்கை. அப்போ ஏன் முடியும் போது ஞானம் பிறக்குதுன்னா, அப்போதான் நீங்கள் ஆடி அசைஞ்சு உட்காடுறீங்க ஒரு பக்கம்.
அப்போ அந்த நாற்பதுல என்ன பண்ணுறோம்? இங்கே ஓடுறோம், அங்கே ஓடுறோம். நம்ம மனசு ஆனந்தமாக இருக்கணும், இன்பமாக இருக்கணும், உலகத்தோட லயிச்சு இருக்கணும் அப்படின்னு நினைக்குது. எதிர் வீட்டுக்காரன் கார் வாங்கினா நம்ம வாங்கி ஆகணும். எதிர் வீட்டுக்காரன் வீடு வாங்கினான்னா நம்மளும் வீடு கட்டியே ஆகணும். எதிர் வீட்டுக்காரன் தீபாவளிக்கு பெரிய ட்ரெஸ்ஸு போ போட்டோன்னா நம்ம இந்த வருஷம் அதை விட சூப்பராக போடணும். நம்ம கூட பிறந்த அண்ணன் ஏதோ செய்கிறான்னா நாமளும் செய்யணும். நம்ம கூட பிறந்த தங்கச்சி ஏதோ பண்ணால் நாமளும் செய்யணும். ஸோ இந்த மாதிரி நாற்பதுல இருந்து அறுபது வரைக்கும் அதுலேயே போயிட்டோம் நம்ம ஃபோக்கஸ்ட் எல்லாமே. நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் இது நடக்காமல் இருந்திருக்கான்னு. மனசை விட்டு பேசுங்க, என்கிட்ட இல்லை, சாயப்பா கிட்ட. சாயப்பா அன்பே சாயில சொன்னதெல்லாமே கரெக்டாக தெளிவாக பக்காவாக சொல்ல வைக்கிறியே அப்படின்னு கேட்டு பாருங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லபடியான புரிதலை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கும். ஏன்னா எல்லாத்துலேயும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உட்காடுறோம். ஒன்றுமே இல்லைப்பா, அவன் வாங்கினான்றதுக்காக நான் வாங்கினேன், சந்தோஷம் இல்லை. அவனோட சந்தோஷத்தை தாண்டி நம்ம வாழணும்னு நம்ம நினைச்சோம். ஸோ இது நம்மளோட சந்தோஷம் கிடையாது. ஏதோ ஒரு சவாலை முறியடிக்கணுன்றதுக்காக நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அடுத்தவனுக்காக வாழ்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவங்களுக்கு கடும் சித்திரவதை அந்த அறுபதை தாண்டும் போது. அதுக்கப்புறம் தான் உட்காந்து யோசிக்கும் போது தான் தெரியுது, ச்சே நாம் இவ்வளோ பெரிய அடி முட்டாளாக இருந்துட்டோமே, நாம் இவ்வளோ பெரிய ஒரு கணிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தொலைச்சிட்டோமே அப்படின்னு. இது ஒருத்தவங்களோட வேர்ஷன் இது, அதாவது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் இது. ஸோ அப்படிதான் எல்லா மனுஷங்களோட வாழ்க்கையும் இருக்குது. இங்கே ஒரு பத்து சதவீதம் வேணா விதிவிலக்கு, மீதி தொண்ணூறு சதவீதம் இந்த மாதிரியான வாழ்க்கை சூழ்நிலை கைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க உலகத்தில் இருக்காங்களே. ஸோ நாம அந்த பத்து சதவீத மக்களாக இருக்க முயற்சி செய்யணும் அன்பே சாய் குடும்பத்தில். ஸோ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாயப்பாக்கு உங்கள் மேலே இரக்கமும் கருணையும் நிறைஞ்சு இருக்கிறதால தான் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க.
பட் உடனுக்கு உடனே ரிசல்ட் வரணும்னு எதிர்பார்க்கறது தப்பு தானே. கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரே வருஷத்துல மாற்றிட முடியுமா? விதை விதைச்ச உடனே அறுவடை செய்ய முடியுமா? ஏகப்பட்ட வேலை இருக்கே அறுவடை செய்யறதுக்கும் விதை விதைச்சதுக்கும் இடைப்பட்ட காலம். அதில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் டெடிக்கேஷனாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்கள் வாழ்க்கையை உயரத்தில் கொண்டு வரும். வச்சாச்சுன்னா தண்ணி ஊற்றாமல் போயிடுச்சுன்னா விதை செத்து போயிடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உண்டான பராமரிப்பை செய்யணும் இல்லை. அப்போ நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, நீங்கள் இல்லை ஒரு விருப்பமான வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சா மட்டும் போதுமா? அது அடிக்கடி சொல்லுவேன், மனசுக்கு ஆசைப்படுறதை கற்றுக் கொடுங்கன்னு. மனசுக்கு என்னென்னமோ கற்றுக் கொடுத்துருக்கோம், தேவை இல்லாததை நிறைய கற்றுக் கொடுத்து இன்னைக்கு தேவையே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஃபீல் ஆகுது இல்லை, இந்த வாழ்க்கை உனக்கு தேவைதானான்னு சொல்லி எத்தனை தடவை நீங்கள் ஒரு ஒரு அவமானம் வரும்போதும் ஒரு ஒரு தோல்விகள் வரும்போதும் நீங்கள் மனசுக்குள்ள கதறிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த கதறல்களுக்கு பதில்கள் என்னைக்காவது நீங்கள் தேடுனீங்களா? பதில்கள் கிடைச்சதா? பதில் கிடைச்சிருந்தா மறுபடியும் அந்த கேள்வி வந்திருக்குமா? பதில் கிடைக்கலன்னா அந்த கேள்வி தொடர்ந்து வந்துக்கிட்டே தானே இருக்கும். தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது, பதில் இல்லை. அதற்குரிய பதில் தான் அன்பேசாயில கொடுக்குற அத்தனை ஆடியோவுக்கு உண்டான பதில். இங்கே வானத்திலேருந்து குதி, இல்லை பூமியிலேருந்து ஜம்ப் பண்ணி வானத்துக்கு போகணும்னு சொல்லலை. என்ன ஒரு மனுஷனால நியாயமாக செய்ய முடிஞ்சு ஒரு நியாயமான வெற்றியை பெற முடியுமோ அதை பற்றி மட்டும்தான் நாம் இங்கே பேசிகிட்டு இருக்கோன்றது உங்களுக்கு ஒரு பதிலாக வந்திருக்குமே. அப்போ எல்லா விஷயத்துக்கும் பொறுமையும் அதுக்கு உண்டான புரிதலும் அதற்கு உண்டான செயல்களும் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட லைஃப்பில் நடந்த விஷயத்தை நான் ஒன்று ரெண்டு விஷயத்த சொல்கிறேன், உங்களுக்கு புரியுன்றதுக்காக தான் என்னோட லைஃபே உங்களுக்கு பாடமாக கொடுக்குறேன். நான் வந்து ரொம்ப ஒல்லியாக இருந்தேன் ஒரு காலத்தில். அப்போ கண்ணாடி முன்னாடி பார்க்கும்போது எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அப்போ அடிக்கடி நான் ரொம்ப கற்பனை பண்ணுவேன், பெரிய ஹீரோ மாதிரி. ஒரு ஹீரோக்கெல்லாம் எப்படி நல்லா சடையெல்லாம் சாரி முடிய சடை மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு கெத்தாக நடக்கிற மாதிரி போகிற மாதிரி வர மாதிரி இதை நினச்சி நினச்சி நினச்சே நான் கற்பனை பண்ணேன். ஏன்னா என்னோடய கற்பனையை யாராலையும் தடுக்க முடியாதுல்ல, கனவை தடு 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 தடுக்க முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி கனவு கற்பனைகள் ரொம்ப ஜாஸ்தி. ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இந்த கனவுகளை தான் நான் வந்து லைப்பேன். அப்படியே நம்ம ரொம்ப ஹீரோவாக இருக்கிற மாதிரி, ரொம்ப ஸ்டைலாக இருக்கிற மாதிரி.
அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி அந்த பொண்ணுங்கள்லாம் அப்படி நம்மளை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி, அது மாதிரி இது மாதிரி, அதெல்லாம் அது உண்டான ஒரு ஏஜ் தானே. அப்போது அதை நினச்சி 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 என்ன ஆச்சுன்னா அது மாதிரியே நான் மாறினேன். ஏன்னா அவ்வளோ ஒரு ஒல்லியான ஒரு உடம்பு, முகத்தில் ஒரு வசீகரம் கிடையாது, எனக்கே ரொம்ப கேவலமாக இருக்கும். அடிக்கடி பவுடரை வேற அள்ளி அள்ளி பூசிப்பேன். இதெல்லாம் இப்போ என் முகத்தில் பவுடர்லாம் இல்லை, ஒன்லி சோப்பு தான். அது சோப்பு கூட பட்டு படாமல் மட்டும்தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அடிக்கடி தலையில் எண்ணெய் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கூட ஸ்டேட்டஸ் வைக்கும்போது கூட சாய்ராம் சொன்னாங்க, கார்த்திகை தீபத்துக்கு இவ்வளோ எண்ணெயாக தடவுங்க நீங்கள் அப்படின்னு பேசுனாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஒரு சாதாரண விஷயத்துக்கு நான் கனவு பார்த்து அந்த விஷயம் லைஃப்பில் நடந்துச்சுன்னா, அப்போ நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட்டை வச்சுருக்கோம். நான் சிரிக்கணும், பேரும் புகழும் சம்பாதிக்கணும், கடவுள் எனக்கு துணை இருக்கணும், கடவுள் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு பெரிய லட்சியம், பெரிய கனவு. ஒரு அல்பத்தனமான ஒரு விஷயத்தை நினைச்சதுக்கே நடந்துருச்சு. ஆனால் ஒரு உயர்ந்த கனவு, உயர்ந்த வகையான ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அதற்கு உரிய கனவும் அதற்கு உரிய கற்பனையும் நம்ம மனசுக்கு ஆசைப்பட கற்றுக் கொடுத்தா நம்ம ஜெயிக்க முடியாதானே? நான் சொல்கிறேனே, இப்போ மூணு நாளைக்கு கூட ஒரு முன்னாடி சாய்ராம்கிட்ட சொன்னேன். அவங்க சொன்னாங்க இதெல்லாம் நடக்குமான்னு தெரில அப்படின்னு. நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன், எந்த விஷயம் நடக்கும்னு நம்புறீங்களோ நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். நான் சில விஷயங்கள் சொன்னேன், இது நான் செய்வேன் அப்படின்னு. நான் செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படின்னு செஞ்சேன். அந்த மன உறுதி இருக்கிற வரைக்கும் யாராலையும் உங்களை அசைக்க முடியாதுங்க. அது புரிஞ்சுக்கோங்க. என்றைக்குமே சாயப்பா இருக்காருன்ற நூறு சதவீத நம்பிக்கை வைக்கணும். அடுத்தது உங்க மன உறுதி, நீங்க நினைச்சதை கண்டிப்பா சாதிக்க முடியுன்ற எண்ணம், வெறி, செயல், சொல், எண்ணம் எல்லாமே இருக்கணும். அந்த எல்லாம் இருந்தா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்க கனவா இருக்கணும். அந்த கனவுல இன்னைக்கு ப்ரெசன்ட்ல வந்து நீங்க அப்படி இருக்கிற மாதிரி உங்களோட குறைகள், உங்களை கஷ்டம், உங்க அவமானம் எல்லாத்தையும் சுட்டு தள்ளுங்க. எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்க அதே மாதிரி இருக்கணும். வேலை கிடைக்கலன்னு நினைக்காதீங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைங்க. உங்களுக்கு பிடிச்சமான வேலை கிடைச்ச மாதிரி நினைங்கள, தப்பே கிடையாது.
எனக்கு ஒரு பயங்கர பிரச்சனை ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு லட்ச ரூபாய் எனக்கு உடனே வேணும். அப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்ட்ட நான் பேசினேன், ஒரு லட்ச ரூபாய் வேணும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது. அவர் சொன்னார், நேராக மாரியம்மன் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, கும்பிட்டுட்டு அந்த ஒரு லட்ச ரூபாய் கிடைச்ச மாதிரி நினச்சிக்கோங்க. ஒரு லட்ச ரூபாய் கேளுங்க, எனக்கு வேணும்னு சொல்லி தான் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க. இப்போ அந்த ஒரு லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்போ ஒரு லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கு நன்றி நன்றின்னு அஞ்சு நிமிஷம் சொல்லிக்கிட்டே இருக்க மனசு ஓரளவுக்கு நம்பிக்கை வந்துச்சு. அந்த ஒரு லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணுறாரு, என்னப்பாச்சு பேமெண்ட்டு அப்படின்னு. சார் இன்னொரு ஒன் வீக்கில் உங்கள் பேமெண்ட் வந்துடும் அப்படின்ற. வந்துருமாப்பா அப்படின்றாரு. கண்டிப்பாக வந்துடும் சார், நானே எடுத்து வந்து கொடுத்துட்றேன், அது ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடியாக தான் இருக்குது, அடுத்த வாரத்தில் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. அப்போ அந்த ஃபோனுக்காக நான் பயந்தேன். அந்த ஃபோன் எடுக்கலைன்னா நான் இருக்கிற இடத்துக்கு வந்து தேவையில்லாத சண்டை பிரச்சனைகள் வரும். அதுக்கு தான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் ஒரு பெரியவர், திண்டுக்கல்ல இருந்தார், இப்போ இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னாங்க, இறந்துட்டதான் சொன்னாங்க. நம்ம வேற ஒரு மூலமாக ஒரு ஃப்ரெண்டு, அவர் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டோடைய ரிலேட்டிவ். அப்போ சும்மா ஏதோ டக்குன்னு தோணுச்சு. நான் என்ன நினச்சேன்னா இன்டைரக்டாக அவர்கிட்ட காசு வாங்கலாம்னு நினச்சேன் நான். அவர் கொடுக்குற மாதிரி தெரில. பட் அவர் இந்த வார்த்தை சொன்ன உடனே எதிரில் காசு கேட்டவர் அப்படியே ஆஃப் ஆகிட்டார். ஆனால் அந்த ஒரே வாரத்தில் அந்த ஒரு லட்ச ரூபாய் நான் கொடுத்தேன். அதுதான் இங்கே பெரிய ஹைலைட்டே. மறுபடியும் சொல்கிறேன், பாக்கெட்டில் அஞ்சு பைசா கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு ஷோர்ஸ் அப்போ வந்தது. அது வந்து அடுத்த ஒரு பதினஞ்சு நாளுக்கு ரொட்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஷோர்ஸ் அந்த ஃபிஃப்டீன் டேஸில் வந்தது. அப்போ தான் தெரிஞ்சது, நீ என்ன நினைக்கிறியோ அதை நீ செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு. அப்போல்லாம் சாய்ப்பா வந்துட்டார் உள்ள. அதாவது சாய்ப்பா வந்துட்டாருன்னா பட்டும் படாமல் இருக்கார். அதுக்கப்புறம் தான் தீவிரம் ஜாஸ்தியாச்சு ஒவ்வொன்றா. ஏன்னா அவர் சொன்ன மாரியம்மன் கோயிலுக்கும் போயிட்டு, அதுக்கப்புறம் சாயப்பா கோயிலுக்கும் போயிட்டு ரொம்ப thanks பண்ணிட்டு கரெக்டாக வெளியில் வரும்போது முதல்ல சாயப்பா கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மாரியம்மன் கோயிலுக்கு போனேன். மாரியம்மன் கோயிலுக்கு வெளியில் வந்த உடனே ஃபோன் வந்தவொடனே அதே எனர்ஜியில் எடுத்தேன் ஃபோன், அதே எனர்ஜெட்டிக்கில். அப்போ எப்படி என்னோட மனசை கொடுக்க முடியும் அப்படின்னு கடன் கொடுத்தவனுக்கு தெரிஞ்சுது. புரியுதா? மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். நம்ம பயந்து போய் நிற்கிறோம், எதுவுமே செய்ய முடியாதுன்றதுல ரொம்ப தெல்ல தெளிவாக நம்புகிறோம். என்ன என் சொந்தக்காரன் மதிக்க மாட்டான் அப்படின்னு நம்ம நம்புகிறோம், மதிக்கல.
என்னை பெற்றவங்க வீட்டுக்கு வான்னு சொல்லி ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் பெற்றவங்க உங்களை கூப்பிடல. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நாம் எதை நினைக்கிறோமோ அதுதான் இங்கே நடக்குதுன்ற விஷயம் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு புரியலன்னா வேற என்னைக்கு புரிய போகுதுன்னு எனக்கு தெரியல. அப்ப எந்தெந்த விஷயங்களை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ தள்ளி வைக்கிறீங்களோ, தள்ளி வைக்கப்பட்ட அத்தனை விஷயமும் உங்க வாழ்க்கைய சந்தோஷத்தை கிடைக்காத அளவுக்கு அதை கொடுத்துட்டு இருக்குது. தள்ளி வைக்கப்பட்ட அத்தனை விஷயமும் நடக்காதுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை தள்ளி வைக்கிறீங்க, இன்னைக்கு வரைக்கும் உங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்கல. இது கண்டிப்பா நடக்கும்னு சொல்லி ஒரு மோசமான விஷயத்தை கற்பனை பண்றீங்க, அது இந்த நிமிஷம், இந்த நொடி, இந்த செகண்ட் நடந்து முடிஞ்சிடுச்சு. அதாவது நாம திட்டமிடக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா நடக்குது. ஏதோ ஒரு பவர் இருக்கு. எங்க நாளைக்கு பெரிய அளவில் பிரச்சனை மாட்டிப்போமோன்னு நம்ம இப்ப நினைக்கிறோம், கரெக்டா மாட்டுறோம். அப்ப திட்டமிடுதல் ஒண்ணு இருக்கு இங்க. நீங்க எதை திட்டமிடுறீங்கன்றது முக்கியம். அந்த திட்டமிட்டதல் நடக்கணும்னா சில பயிற்சிகளும் முக்கியம். I think start பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த நாற்பத்தெட்டு நாள் நேற்றுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். காலையில் எந்திரிச்சு நாலு மணி பனியாக இருக்குதா, பெட்ஷீட்டை இழுத்து போத்திக்கிட்டு தூங்கணும்னு தோணுமே. பாருங்க, எந்த நேரத்தில் கடவுள் மார்கழி ஒன்று இன்னைக்கு கடவுள் எந்த அளவுக்கு உங்களை வந்து சோதனை கொடுக்குறாரு பாருங்க. மார்கழி மாதம் நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். எனக்கு சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு இந்த இங்கிலீஷ் மாதம் தான் தெரியும், தமிழ் மாதம்லாம் தெரியாது. இன்றைக்கி தான் காலையில் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, டேய் மார்கழி ஒன்று மார்கழி ஒன்று மார்கழி ஓகே சொல்லிட்டு அவங்களும் சொன்னாங்க, நீ ஸ்கூல் படிக்கும்போது ஞாபகம் இருக்கா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட சம்திங், இதெல்லாம் நீ வந்து தினமும் படிப்ப, திருப்பாவை திருவம்பாவைலாம் அப்படின்னு. ஸோ எனக்கு இன்றைக்கி தான் தெரியும் மார்கழி ஒன்று. ஆஹா, கடவுள் நமக்கு நல்லா எல்லாத்துக்கும் ஒரு சோதனை, ஈவன் மீ, எனக்கு கூட. என்னடா அது நாலு மணிக்கு எந்திரிச்சு எப்படிங்க சாய்ராம் கேட்குறோமா? ஸோ இப்போ கூட சொல்கிறேன், உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எக்ஸ்கியூஸ். உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றவங்களுக்கு நோ எக்ஸ்கியூஸ். ஸோ உடம்புக்கு சரியில்லைன்னா ஓகே, வீசிங் வரும், அது வரும், இது வரும்னா ஓகே. ஏன்னா உடலை வருத்தி எந்த பிரார்த்தனையும் கடவுள் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருன்றதுக்காக. ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அது என்ன பெரிய உடம்பு சரியில்லை, நம்ம மனசு தானே உடம்பு சரியில்லாததுக்கு காரணமாக அமையுது. என்னால் முடியும்னு நினச்சி எழுந்திருச்சு பாருங்களேன். ரெண்டு மூணு நாள் அப்படியே வந்து ரொம்ப படாத பாடுபடுத்துகிற மாதிரி ஆக்ட் பண்ணும். உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அப்பா பயங்கரமாக வீசிங் வருது, அது ஒன்றும் கிடையாது. உங்கள் மனசில் உறுதி இருந்துச்சுன்னா நீங்கள் நாலு மணிக்கு எழுந்துருங்க. எனக்கு ஒன்றும் ஆகாதுப்பா அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நாலு மணிக்கு எழுந்துருங்க. இல்லைப்பா நான் ரிஸ்க் எடுக்கல அப்படின்னா தயவு செய்து வேண்டாம், தயவு செய்து வேண்டாம். உங்கள் மனசில் ஒரு சந்தேகம் இருக்குது, அந்த சந்தேகம் இருக்கிற வரைக்கும் எந்த காரியத்திலையும் ஈடுபடாதீங்க. இப்போ கூட சாய்ராம் சொன்னாங்க, பெங்களூர்லேருந்து இது மாதிரி நாங்கள் வந்து ஒரு ஃபேன்சி கடை ஆரம்பிக்கலான் இருக்கோம், ஆனால் சந்தேகமாக இருக்குது. அவங்களுக்கு நான் பதில் கொடுக்கல, அவங்களுக்கு இந்த பதில் இந்த பதிவு மூலமாக கொடுக்குறேன். சந்தேகம் இருக்குதுன்னா தயவு செய்து எதையுமே ஆரம்பிக்காதீங்க. அந்த சந்தேகம் ஏன் எதனாலன்றது ஒன்றுக்கு பத்து தடவை யோசிச்சு அதுக்கு அப்புறமா நீங்கள் ஆரம்பிங்க. குருட்டு நம்பிக்கையில் ஆரம்பிக்க வேண்டாம். எந்த விஷயமும் சரி, அது ஈஸியான விஷயமோ கஷ்டமான விஷயமோ, குருட்டு நம்பிக்கையில் ஆரம்பிக்காதீங்க. குருட்டு நம்பிக்கையில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா, இல்லை சந்தேகத்தோடு ஆரம்பிச்சிங்கன்னா, ஒரு சாதாரண விஷயத்தை செஞ்சால் கூட ஒரு மிகப்பெரிய தோல்வியை தந்து உங்கள் மனசை அது இன்னமும் வீக் ஆகும். ஸோ உடம்பு வீக்காகிறது, மனசு வீக்காகிறது, ரெண்டுமே வீக்காச்சுன்னா சுத்தம் சுத்தம் மோசம், சர்வ நாசம் சொல்கிற மாதிரி. அதனால் எது எதெல்லாம் உங்களுக்கு சந்தேகங்கள் வருதோ அதுக்கு உண்டான விஷயத்தை கடவுள் உங்களுக்கு இன்னும் சோதிக்க சொல்கிறாரு, உங்களையே சோதிக்க சொல்கிறாரு. ஏன் இதை நம்ம நினைக்கிறோம், ஏன் பண்ண முடியாது, எதனால் பண்ண முடியாது, நம்ம உடல் உழைப்பு பண்ண முடியாதா, இல்லை அதுக்கு உண்டான அறிவு கிடையாதா, இல்லை இதுக்கு உண்டான சரியான இடம் சரியாக அமையலையா, இல்லை நம்மளுடைய அந்த திங்க் பண்ணக்கூடிய இது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குதா, இதை எல்லாம் சரி பண்ணி தான் நீங்கள் களத்தில் இறங்கணும். அப்படி களத்தில் இறங்கினா கூட பிஸ்னஸில் உடனே லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆறு மாதம் ஆகும். எவ்வளோ? ஆறு மாதம் ஆகும். எக்ஸ்பீரியன்ஸ் ஆன எனக்கே வேற பக்கம் தொழில் தொடங்கும் போது ஆறு மாதம் ஆச்சு. ஸோ எனக்கேன்னு சொன்ன பெருமை பேசலை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ப்ராடக்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற எனக்கே. ஏன்னா நான் எவ்வளோதான் நம்பிக்கையோடு இருந்தாலும் கஸ்டமர் என்னை பார்க்கும்போது வரும்போதெல்லாம் ஓகே இங்கே இந்த லேப்டாப்பை கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு தோணணும். அப்படி தோணுனாதான் இதாகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒன்ஸ் பேர் கிடச்சிடுச்சுன்னா ஒவ்வொரு பாலும் சிக்ஸ் அடிக்கணும். அதை வந்து சொதப்பிடக்கூடாது, சொதப்பவே கூடாது. சொதப்பல் ஆட்டம் கண்டிப்பாக தோல்வியை கொடுக்கும். சொதப்பான மனநிலையில் தெளிவாக அக்யூரேட்டாக ரொம்ப கிளியராக இருக்கணும். ஒரு ஒரு பாலை நான் சிக்ஸ் அடிப்பேன் அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அடித்து தள்ளலாம். யுவராஜ் சிங் லாஸ்ட் ஆறு ஓவரில் ஆறு சிக்ஸ் அடித்து தூள் பண்ணார்.
மறுபடியும் அவரால் அடிக்க முடிஞ்சுதா? அந்த நேரத்தில் வந்த ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு பவர், ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு ஸ்ட்ராங் மைண்டு, ஒரு சந்தேகமே இல்லை. மொதல் பாலை சிக்ஸ் அடித்தா பவுலர் ரெண்டாவது பாலை ஏடாகுளமாக தான் போடுவார். மூ ரெண்டாவது பாலை சிக்ஸ் அடித்தா மூணாவது பால் இன்னும் ஏடாகுளமாக நடக்கும். மூணாவது பாலை சிக்ஸ் அடித்தா கண்டிப்பாக போல்டுக்கு ட்ரை பண்ணுவார், இல்லை வைடுக்கு ட்ரை பண்ணுவார். ஆனால் I think ஆறு பாலும் ஆறு six, no wide no no பால்ஸ்ன்னு நினைக்கிறேன். பட் சரி தெரில எனக்கு. ஆனால் ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸர் அடித்தார். ஆறு ஆறு முப்பத்தாறு ரன்னு. ஸோ அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு பேர் பீட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். பட் சரியாக தெரில எனக்கு. ஏன் சொல்கிறேன்னா அந்த டைமில் எனக்கு ஸ்ட்ராங், அந்த ஸ்ட்ராங் மைண்ட் எப்பயுமே இருந்துச்சுன்னா அவருக்கே தோணி இருக்கும். யாருக்கு? யுவராஜ் சிங்க்கே. அன்றைக்கி அடித்தோம்பா, இன்றைக்கெலாம் அடிக்க முடியாது அப்படின்னு அடுத்த ஒரே வா ஒரு ஒரு ரெண்டு பால் மூணு பால்லேயே வந்து டக் அவுட் ஆகிறதுக்கும் இருப்பாங்க. ஸோ நிறைய நடக்கும். நல்லா அடின்னு அடிக்கிறவங்க பவுலர்ஸ், பேட்ஸ்மேன். அடுத்த மேட்ச்சில் அது வந்து ஒரு மொக்க டீம் கூட ஆடுனா கூட, திறமையே பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத டீம் கூட ஆடுனா கூட தோத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். அன்னைக்கு அடித்தோம், இன்னைக்கு அடிக்க முடியுமா? இந்த கேள்வி வந்துச்சுனாவே நீ டக் அவுட்டு தான். இல்லைன்னா பாலை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இருபது ரன்னுக்கு நாற்பது ஐம்பது பாலை நீ ஃபே ஃபேஸ் பண்ணணும். நிறைய டாட்ஸ் பால் வந்திருக்கும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது? அந்த ஸ்டேபிலிட்டி என்னமோ அடிச்சிட்டோம்பா, அன்னைக்கு அடித்தோம், இன்னைக்கு அடிக்க முடியுமா? அதே தான் இப்போ என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு சாயப்பா நம்ம கூட இருந்தார், எல்லா நேரமும் இருப்பாரா? போச்சு. எல்லா நேரமும் எல்லா நாளும் இருக்காருங்க. அப்போ நீங்கள் எதிர்பார்க்கலாம் வேண்டாம். என்ன முடியுதோ பெஸ்ட்டாக அடித்து தள்ளுங்க, ரிசல்ட் என்னமோ வந்துட்டு போகுது. ஆனால் அறிவுபூர்வமாக களத்தில் இறங்கணும். மறுபடியும் சந்தேகத்தோட களத்தில் இறங்கக்கூடாது. அறிவுபூர்வமாக களத்தில் இறங்கணும். நாம் என்ன நினைச்சாலும் நம்ம சிறப்பாக வாழ முடியும். நம்ம என்ன செயல் புரிஞ்சாலும் நம்மளை சிறப்பாக செயல்பட முடியும். இதை மட்டும் மனசுல வைங்க, அதன்படியே வாழ ஆரம்பிங்க. அதப்படி வாழ ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு செயல்பட முடியும். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் செயல்பட்டால் மட்டும்தான் சாத்தியம். ஆசைப்பட்டா சாத்தியம் கிடையாது. ஆசைப்படணும், ஆசைப்பட்டதை செயல்பட புரிய ஆரம்பிக்கணும். நான் இங்கேருந்து சென்னைக்கு போகிறேன் அப்படின்னு நினைச்சா மட்டும் பத்தாது, நான் இங்கேருந்து போகணும். அப்போ நான் எழுந்திருச்சு நடந்து வண்டியில் ஏறி உட்காந்து அங்கேருந்து ஸ்டேஷன் போயிட்டு ஸ்டேஷனில் இருந்து ட்ரெயினை பிடிச்சி அங்கே ரீச் ஆகி அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி அங்கேருந்து யாரை பார்க்கணுமோ அங்கே பார்க்கணும். ஸோ இதுதான் பாசிபிள்.
இல்லை சென்னை போகணும்னு நினைக்கிறேன், போகணும்னு நினைக்கிறேன், போகணும்னு நினைக்கிறேன்னா எப்படியே போயிடும் வாழ்க்கை ஃபுல்லாக. எதை நினைக்கிறீங்களோ அதை உடனே செஞ்சிடுங்க. செய்யும் போது தான் அதனோட செயல்படக்கூடிய தன்மை உங்களுக்குள்ள புரியும், விளங்கும். இதை சரியான முறையில் நீங்கள் வாழ்க்கையில் வாழணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.